உலகத்திலேயே அதிக மக்கள் காணாமலாக்கப்பட்ட தேசம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த எண்ணிக்கையின்படி முதலாவது ஈராக், இரண்டாவது இலங்கை. இனப்படுகொலை என்ற சொல்லு வந்தாலே அந்த புத்தகத்தை அடிக்க முன்வர மாட்டோம் என்று மூன்று பிரதானமான பதிப்பகங்கள் அதை போட முன்வர. அனைவருக்கும் வணக்கம். கடந்த 50 ஆண்டுகளாக இலங்கையினுடைய அரசியல், பண்பாட்டு, அடையாள நிலைமைகளை ஊன்றி கவனித்து வருகின்றவன் என்ற முறையிலும், அங்கு நடந்த முக்கியமான நிகழ்வுகள், அநியாயங்கள், படுகொலைகள், பிளவுகள் போன்றவற்றிற்கு ஒரு உயிரான சாட்சியமாக இருக்கிறவன் என்ற வகையிலும், தமிழ் பேசும் சமூகங்கள் மத்தியில் ஒரு ஆழமான நல்லுறவையும் இணக்கத்தையும் கட்டி எழுப்ப வேண்டிய தேவை எங்களுக்கு முன்னால் இருக்கிறது. அது தொடர்பான சில கருத்துக்களை சுருக்கமாக நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இலங்கை சூழலை பொறுத்தவரையில் அங்கு வாழுகின்ற முஸ்லீம் மக்கள் அவர்களுக்கென்று ஒரு தனியான அடையாளத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். அது வரலாற்றின் தேவையாக அமைந்தது, அது அரசியல் தேவையாகவும் அமைந்தது, அது பண்பாட்டு தேவையாகவும் அமைந்தது. ஆனால் அவர்களுடைய அடிப்படையான சிறப்பான அடையாளங்களில் ஒன்று தமிழ் மொழி. வேறு சமூகங்கள் இருக்கின்றன. உதாரணமாக மலையாளம், தமிழ்நாட்டிலும் முஸ்லீம் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அங்கே அவர்களுடைய அடையாளம் மலையாளிகளாகவும் தமிழர்களாகவும் தான் முதன்மையாக இருக்கிறது. அவர்களுடைய மத அடையாளம் இரண்டாவது வகையில் வருகிறது. ஏனென்றால் அந்த நாடுகளில், அந்த இடங்களில் இருக்கின்ற அரசியல், பண்பாட்டு, சமூக நிலைமைகள் வேறு. அதனை நாங்கள் புரிந்து கொள்வதன் மூலம்தான் ஏன் இலங்கை சூழ்நிலையில் ஒரு தனியான தனித்துவமான முஸ்லீம் அடையாளம் அங்கே வளர்ந்திருக்கிறது, மிக ஆழமாக வளர்ந்திருக்கிறது. அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்பதை நாங்கள் உணரலாம். அதை நாங்கள் முதலில் மனதில் வைத்திருக்க வேண்டும். இரண்டாவது கருத்து, ஒரு சமூகத்தினுடைய அடையாளம் அல்லது தனி மனிதனுடைய அடையாளத்தை மற்றவர்கள் தீர்மானிக்க முடியாது, மற்றவர்கள் திணிக்க முடியாது. நீங்கள் எல்லாம் தமிழ் பேசுறீங்கள் தானே, அப்போ உங்கள் எல்லாரையும் தான் தமிழர்களாகத்தானே நீங்கள் அழைக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் தமிழே பேசத் தெரியாத லட்சக்கணக்கான மக்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் தமிழர்களாகத்தான் அடையாளம் காணுகிறார். ஒரு நல்ல ஆங்கில மொழியில் அமைந்த தமிழ் ரேப் பாட்டு ஒன்று இருக்கு. இந்த புதிய தலைமுறை இந்த இளைஞர்கள் பாடுகிற அந்த ரேப், அதில் ஒரு வரி வருகிறது. I am a Tamil, but I cannot speak Tamil, but I am still a Tamil, what's your problem? அப்படி ஒரு புது தலைமுறை பாடகர் கேட்கிறார். அவர் கேட்கிற நியாயம் தானே. அவர்கிட்ட போய் நீ தமிழ் இல்லைன்னு நாங்கள் சொல்ல முடியுமா? உனக்கு தமிழ் வேறு வாயில தமிழ் வேற இல்லை, அப்போ நீ தமிழ் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படி நான் என்னுடைய பிள்ளைகிட்ட போய் என்ன சொல்கிறேன், இங்கே வளர்ந்துருக்கிற ரெண்டாவது தலைமுறை பிள்ளைகள்கிட்ட போய் உனக்கு தமிழ் வருது இல்லை, அப்போ நீ தமிழ் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏனென்றால் இந்த அடையாளம் என்பது ஒரு வகையான உரிமை கோரல். The identity is a claim making. ஒரு சமூகமும் மக்களும் தனியார்களும் அந்த உரிமையை கோருகிற பொழுது அதை இல்லை என்று சொல்றதுக்கு நாங்கள் முன்னுக்கு வர முடியாது. அதை நாங்கள் மிக அடிப்படையாக மனதில் வச்சிருக்க வேண்டும். இது ரெண்டாவது. மூன்றாவது, கடந்த 50 ஆண்டுகளாக இலங்கையில தமிழ் சமூகங்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையில், தமிழ் மக்களுக்கும் சிங்கள பௌத்த அரசாங்கத்துக்கும் இடையில், தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையில், தமிழ் கட்சிகளுக்கும் முஸ்லிம் கட்சிகளுக்கும் இடையில், தமிழ் சமூகத்துக்குள்ளேயே ஏராளமான விடுதலை அமைப்புகள், போராட்ட அமைப்புகள் இருந்து அவர்கள் போராடினார்கள், தங்களுடைய மக்களை கொன்றொழித்தார்கள். ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் காணாமல் போனார்கள் அரசாங்கத்தால் மட்டுமல்ல. இப்படியான ஒரு மிக சிக்கலான ஆனால் கொதி நிலையிலும் கொந்தளிப்பு நிலையிலும் இருக்கக்கூடிய சமூகங்களின் மத்தியில் ஒரு நல்லிணக்கத்தை அல்லது புரிந்துணர்வை எப்படி வளர்ப்பதென்றால், அது ஒன்று அரசியல் தளத்தில் செய்யப்பட வேண்டியது. அரசியல் தளத்தில் செய்யப்பட வேண்டியது மேலிருந்து கீழே வர மாதிரி. அது அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள், அவர்கள் அவர்களுடைய தரப்பிலிருந்து வரது மேலிருந்து கீழே வர.
ஆனால் நாங்கள் எழுத்தாளர்கள், கலைஞர்கள், படைப்பாளிகள், சமூக ஆர்வலர்கள், நாங்கள் அரசியல்வாதிகள் மாதிரி பேச முடியாது, இராணுவ படைத்தளபதிகள் மாதிரி பேச முடியாது. நாங்கள் எழுத்தாளர்களாக, படைப்பாளிகளாக, கலைஞர்களாக, சமூக செயல்பாளர்களாகத்தான் நாங்கள் பேச முடியும். அப்படி பேசுகிற பொழுது எங்களுடைய தளத்தில், எங்களுடைய கலை, இலக்கிய, பண்பாட்டு தளத்தில் இந்த சமூகங்களுக்கிடையே நாங்கள் இணக்கத்தையும் நல்லுறவையும் நல்லிணக்கத்தையும் பேணுவதற்கான வழிவகைகளை நாங்கள் செய்ய வேண்டும். அது மேலிருந்து கீழே வருவதல்ல, அது கீழிருந்து மேலே போகும். அப்படி செய்கிற பொழுது நான் இதை பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறேன். தமிழ் மக்களுக்கும் சிங்கள அரசாங்கத்திலும் இடையான அந்த முரண்பாடு தீவிரமாக இருக்குது. அது அந்த தளத்தில் பேசப்பட வேண்டும். அதே நேரம் தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையேயான விரிசல்களும் இதுகளும் அது இன்னொரு வகையில் நல்லிணக்கத்துக்கு பாடுபடும். இதே போல தமிழ் மக்களுக்கு இடையே தமிழ் அரசியல் கட்சிகளும் தமிழ் போராட்ட இயக்கங்களும் செய்த அந்த அநியாயங்கள் தொடர்பாக அவர்களும் தமிழ் மக்களுக்கு இடையே ஒரு இணக்கம் பெறும். இந்த எவ்வளவு பேரை காணையில் அந்த பதிவு உலகத்திலேயே அதிக மக்கள் காணாமலாக்கப்பட்ட தேசம்
ஸ்ரீலங்கா.
ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த எண்ணிக்கையின்படி முதலாவது ஈராக், இரண்டாவது இலங்கை. இவ்வளவும் அந்த ஒழுங்காக எண்ணிக்கை செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டார். அப்போ பதிவு செய்யப்படாமல் காணாமல் போனவர்கள் தான் இன்னும் அதிகம். இது எல்லா சமூகங்களுக்கும் இடையில இருக்குது. நான் சொல்வது மையம் என்ன என்று சொன்னால், இந்த இணக்கப்பாடு நல்லிணக்கம் என்பது ஒரு வழிப்பாதை ஒரு ரெண்டு மக்களுக்கு இடையானது மட்டுமல்ல. முதலாவது தமிழ் மக்களுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும், இரண்டாவது முஸ்லீம் மக்களுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும், மூன்றாவது தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இடையே, நாலாவது தமிழ் மக்களுக்கும் அவர்களுடைய போராளி குழுக்களாக இருந்தவர்களுக்கும் இடையே. எங்கே எங்கே காணாமல் போனவர்களை புதைத்தார்கள் என்று அவர்கள் சொல்லணும். நாங்கள் போய் தேடி பார்ப்போம். அப்போ இந்த நல்லிணக்கம் முன்னிணக்கம் என்பது இலங்கையை பொறுத்தவரையில் அவ்வளவு இலகுவானதல்ல. நாங்கள் அதை எளிமைப்படுத்தியும் பார்க்க முடியாது. அது மிகவும் சிக்கல்கள் இருக்குது. ஆனால் இந்த சிக்கல்களை கண்டு அல்லது எதிர்கொண்டு நாங்கள் மனம் தளர தேவையில்லை. கடந்த பல ஆண்டுகளாக நிறைய முன்னேற்றங்கள் இருக்கின்றன. பண்பாட்டு தளத்திலும் இலக்கிய தளத்திலும் கலைத்தளத்திலும், குறிப்பாக தமிழ் சிங்கள மக்களை பொறுத்தவரையிலும் தமிழ் முஸ்லீம் மக்களை பொறுத்தவரையிலும் மிகவும் நம்பிக்கை தரக்கூடிய கலை இலக்கிய பண்பாட்டு மாற்றங்களும் பரிமாற்றங்களும் நடந்திருக்கின்றன. ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்லி நான் என்னுடைய கருத்துக்களை சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான் கொழும்பு சென்றிருந்தேன். என்னுடைய அரசியல் கவிதைகளின் தெரிந்தெடுக்கப்பட்ட கவிதைகள் சிங்கள மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு கொழும்பில் வெளியிடப்பட்டது. அந்த நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட 350க்கும் மேற்பட்ட சிங்கள எழுத்தாளர்கள், கலைஞர்கள், சிங்கள ஆர்வலர்கள், சிங்கள மக்கள் பெருந்தொகையாக திரண்டு வந்திருந்தார். அந்த கவிதைகள் அவ்வளவும் இனப்படுகொலையை பேசியவை. அதை மொழிபெயர்த்த சிங்கள கவிஞர் சஞ்சுல பீட்டர்ஸ் என்று அவர்தான் தமிழில் இருந்து சிங்களத்தில் மொழிபெயர்த்தவர். இனப்படுகொலை என்ற சொல்லு வந்தாலே அந்த புத்தகத்தை அடிக்க முன்வர மாட்டோம் என்று மூன்று பிரதானமான பதிப்பகங்கள் அதை போட முன்வரவில்லை.
சிங்கள பதிப்பு.
ஏன்னா நீங்கள் இனப்படுகொலை என்று சொல்லி எடுக்கணும். ஆனால் இந்த இளைய புதிய தலைமுறை சிங்கள எழுத்தாளர்களும் செயற்பாட்டாளர்களும் அதுக்கு சம்மதிக்கவில்லை. அவர்கள் தாங்களாகவே ஒரு புதிய பதிப்பகம் துவங்கி இந்த நூலை போட்டு மிகப்பெரிய அளவில் அந்த நூலினுடைய மூன்றில் ரெண்டு பகுதி அன்றைக்கே விற்பனையானது. அந்த நிகழ்வில் அவர்கள் பேசினது எல்லாம் இந்த கலை, இலக்கியம், பண்பாடு, சமூக மாற்றங்கள் சேர்ந்து இந்த புதிய தலைமுறை சிங்கள மக்கள், சிங்கள தலைமுறை எவ்வளவு தீவிரமாக இந்த இணக்கத்துக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு முந்தைய வரலாறு தெரியும், இப்பொழுதுதான் தெரிய வருகிறது. அந்த மாற்றம் புதிய இளைய தமிழ் தலைமுறைகளுக்கும் முஸ்லீம் இளைய தலைமுறைகளுக்கும் இடையில ஏற்படுகிறது என்று அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை நாங்கள் ஊக்குவிப்பதற்காகவும் அதற்கு துணை செய்வதற்காகவும் தான் எங்களுக்கு இந்த மாதிரியான புத்தக அரங்கங்கள், பண்பாட்டு பரிமாற்றங்கள், கலை இலக்கிய விழாக்கள் தேவை. இது மேலிருந்து வருவதில்லை, இது கீழே இருந்து மெல்ல மெல்ல மெல்லமாக உருவாகி போகிறது. அதுதான் நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய ஒரு கடமை. எங்களால் முடிந்ததும் இப்பொழுதைக்கு அதுதான். நன்றி.
தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலான இப்படியான ஒரு சந்திப்பு புள்ளியை உருவாக்கக்கூடிய பண்பும் நெகிழ்வுத்தன்மையும் இந்த டொரண்டோவில் தான் இருக்கின்றது. நான் ஒரு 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 சமூக மாணவனாக, சமூகவியல் மாணவனாக நான் இதை அவதானிக்கிறேன். ஆகவே இங்கிருந்து இந்த முதல் காலடியை இங்கு தொடக்கி வைத்திருப்பது மிக முக்கிய பணி. நீங்கள் எல்லோரும் இதனுடைய பங்காளிகள். ஆக குறைந்தது நாங்கள் இன்னும் 2 பேருடன் பேசி, இன்னும் 3 பேருடன் பேசி இந்த உருவாகி இருக்கின்ற இந்த கருத்தியலை சற்று சற்று வலுப்படுத்த நாங்கள் வேலை செய்ய வேண்டும். ஒரு மானிட ஆய்வாளர் என்ற அடிப்படையில் நண்பர் சேரனிடம் நான் கேட்கிறேன், இந்த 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 ப்ராசஸை வளர்த்தெடுப்பதற்காக என்னென்ன விடயங்கள் இருக்கிறது, இதற்குரிய சவால்கள் என்ன இருக்கிறது, நம்ம என்ன வாய்ப்புகள் இருக்கிறது, எத்தகைய சவால்கள் இருக்கிறது?
முதலாவதாக என்ன நடக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழ் சமூக பண்பாட்டு அமைப்புகளாக தங்களை அடையாளப்படுத்தி வருபவர்கள், நிறுவனமாக தொழில்படுபவர்கள், சங்கங்களை அமைத்து வைத்திருப்பவர்கள், அதே போன்று முஸ்லீம் மக்கள் அமைத்து வைத்திருக்கின்ற சங்கங்கள், நிறுவனங்களோடு உணர்வு தோழமை, சொலிடாரிட்டி என்ற அடிப்படையில் இணைந்து பணிபுரிய வேண்டும். அப்படி பணிபுரிவதற்கான முதலாவது தேவை என்னவென்றால், எத்தகைய அமைப்புகள் முதல் இங்கே தொழிற்படுகிறது என்பது அவைகளுக்கு தெரிய வேண்டும். தமிழ் மக்களுக்கும் தெரிய வேண்டும், முஸ்லீம் மக்களுக்கும் தெரிய வேண்டும். அதனை இரண்டு தரப்புகளுக்கும் தெரியப்படுத்தி ஒரு உணர்வு தோழமை மூலம் அவற்றை மெல்ல மெல்ல கட்டியெழுப்பதற்கான ஒரு செயல்முறையாகத்தான் இந்த டொரண்டோ தமிழ் புக் ஃபேரை நீங்கள் பார்க்கணும். இது வெறும் புத்தக கண்காட்சியும் விற்பனையும் அல்ல. இது இந்த இரண்டு முக்கியமான தமிழ் பேசுகின்ற சமூகங்கள் ஒன்றிணைந்து செய்கின்ற ஒரு மிக சிறப்பான வலுமிக்க எங்களுக்கு அவசியமான ஒன்று. அது முதலாவது. இரண்டாவது, இந்த மொழி தொடர்பான எங்கள் சமூகங்களுக்கு இடையே மிகவும் இறுக்கமாகவும் பொதுமை பாடாகவும் இருக்கின்ற ஒரு உறவு மொழியால் அமைந்தது. தமிழ் மொழி. தமிழ் மொழி சார்ந்து நாங்கள் செய்யக்கூடிய எல்லா பணிகளிலும், அது நூல்களை வெளியிடுவதாக இருக்கலாம், இலக்கிய விழாக்களை நடத்துவதாக இருக்கலாம், அல்லது தமிழ் போட்டிகளை நடத்துவதாக இருக்கலாம், இவை ஒன்றிணைந்து செய்யப்பட வேண்டியது.
சமூக ஒன்று கூடலாக இருக்கலாம்,
அது ரெண்டாவது. மூன்றாவது, தமிழ் மொழியை படிப்பிப்பதில் இவர்கள் இணைந்து செயல்படும். தமிழ் மொழியை படிக்கின்ற மாணவர்கள் எதிர்காலத்தில் குறைந்து வந்தாலும், ஆனால் அதற்கான ஒரு தேவை எப்படியும் இங்கே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே தமிழ் மொழியை படிப்பவர்களுக்கான அந்த வேலைகளில் இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயமும் ஒரு தேவையும் எங்களுக்கு இருக்கிறது. இதற்கு அப்பால் இன்னுமொரு முக்கியமான விடயத்தை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். பல நூற்றாண்டுகளாக இஸ்லாமிய சமூகங்களுக்கும் தமிழ் சமூகங்களுக்கும் இடையே மிக ஆழமான உறவு இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்னும் சில கோயில்கள் இருக்கின்றன. அந்த கோயில் திருவிழாக்கள் ஆரம்பமாவதற்கு முதல் முஸ்லீம் மக்கள் தான் போய் வழிபடணும். அவர்கள் தான் அதை போய் திறந்து வைக்கணும். ராமேஸ்வரம் இந்து கோயிலுக்கு போனவர்களுக்கு அந்த ராமேஸ்வரம் கோவிலினுடைய அமைப்பை பார்த்தால் தெரியும், கட்டிடக்கலை அமைப்பை பார்த்தால் தெரியும். அந்த தூண்களும் கோபுரங்கள் எல்லாம் அதே மரபிலே முஸ்லீம் பள்ளிவாசலும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மதுரை நாகூர் ஹனிபா போன்றவர்களுடைய வாழ்க்கையை முழுபாட்டையும் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் எந்த எந்த இடங்களிலெல்லாம் பாடியிருக்கிறார்கள் என்று தெரியும். ஒரு கிராமத்து மட்டத்தில் பல்வேறுபட்ட இடங்களில் தமிழ்நாடுகளில் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கிடையான பண்பாட்டு மதம் சார்ந்த உறவுகள் மிக ஆழமாக இருக்கு. அதை பற்றி ஒரு மிக அற்புதமான ஆவணப்படம் கோம்பி அன்பர் என்று எங்களுடைய நண்பர் எடுத்திருக்கிறார். அருமையான ஆவணப்படம். அந்த ஆவணப்படம் என்ன, ஒரு மணத்தியால படம். அது எப்படி தமிழ் மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையேயான பண்பாட்டு மதம் சமையல், பண்டிகைகளுக்கு உணவு பரிமாற்றம் செய்வதிலிருந்து எவ்வளவு நீண்ட காலமாக இந்த மரபு தொடர்ந்து வருகிறது என்பதை காட்டுகிறது. இந்த மரபு என்பது ஹெரிட்டேஜ். அவரவர் அவரவருடைய மதங்களைத்தான் பின்பற்றுகிறார்கள். ஆனால் இந்த சிந்தசிஸ், அந்த பரிமாற்றம், இணைந்து பணிபுரிதல், மதங்களில் கூட, கோயில்களில் கூட. அப்போ இந்த மரபுகள் எல்லாத்தையும் நாங்கள் இப்பொழுது மறந்து போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. இவற்றை திருப்பி இவ்வளவு இணக்கமான ஒரு முறையில் தமிழ் இஸ்லாமிய சமூகங்களுக்கிடையேயான ஒரு மாபெரும் ஒன்றிணைப்பு இருந்து என்பதை நாங்கள் கொண்டு வர வேண்டி, அதை சுட்டி காட்ட வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் இதனை திட்டமிட்ட முறையிலேயே அழிப்பதற்காகத்தான் இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் படுது. அதுதான் சவால்.